என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் எல்லாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறு கதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை கதைகளின் பொருள்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை உணர்ந்தால் நாம் புரிதல் ஏற்றுக்கொள்ளலாம். தற்போது அவர் எழுதிய புகழ் என்னும் அதிகாரத்தில் முதல் குறள். இது எண்ணிக்கைப்படி இருநூற்றி முப்பத்தி ஒன்னாம் குறள். குறள் என்னவென்றால், ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. இதன் பொருள் என்னவென்றால், ஏழைகளுக்கு கொடுப்பது அதனால் பெரும் புகழ் வர வாழ்வது, இப்புகழின்றி மனிதருக்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை. கதையை பார்ப்போம். சிவில் பொறியியல் பட்டதாரி சினேகன் மனதிற்குள் சிரித்துக் கொண்டார். பெரியண்ணன் அண்ட் கோ கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் ஏழு வருடமாக வேலை செய்கிறார். அரசு தனியார் கட்டிட கான்ட்ராக்ட், சாலை கான்ட்ராக்ட், மாநிலம் முழுவதும் செயல்பாடுகள் உள்ளது. கம்பெனி உரிமையாளர் பெரியசாமி அக்கால பொறியியல் பட்டதாரி, ஜமீன் பரம்பரை, தொழிலை நன்கு பாராட்டும்படி பயன்படும்படி செய்வார். அரசு அதிகாரிகளிடமும் மற்ற தனியார் நிறுவனங்களிடமும் அவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு மதிப்பு உண்டு. மிடில் கிளாஸ் குடும்பம் சினேகன் பக்கத்து கிராம பூர்வீகம். இப்போது மஞ்சுளாவை திருமணம் செய்து குகேஷை பெற்று ஓய்வூதியம் பெறும் பெற்றோருடன் பட்டண வாழ்வு வாழ்கிறார். தனியார் கம்பெனி என்றால் அரசாங்க சம்பளம் கிடைக்காது. இருப்பினும் மீதம் வைக்க இயலாத நல்ல வாழ்வை தந்துள்ளது. மஞ்சுளா அண்ணன் ராகேஷ் பெரிய தொழிலதிபர். அவரிடம் சினேகன் உதவிகள் கேட்கவில்லை. அவர் உதவுவதும் அறியவில்லை. சினேகன் மஞ்சுளா திருமணம் காதல் திருமணம். இது ஒரு தடையாக இருந்திருக்கலாம் ராகேஷுக்கு உதவி செய்தல் என்று சினேகன் மனதில் நினைத்துள்ளார். சினேகன் சிரிக்க காரணம் தன் உதவியாளர் குப்புராஜ் தன் மகன் கல்லூரி படிப்புக்கு உதவி கேட்டதே. பலருக்கும் உதவும் கைகளை பலரும் எதிர்பார்ப்பது உலக இயல்புதே தானே. உதவும் கைகள் சினேகனுக்கு உண்டு. இதற்கு காலஞ்சென்ற நண்பன் அம்ருத் காரணம். சினேகன் அம்ருத் பால பருவம். அவர்கள் அவர்களுக்கு அது ஒரு விழா காலம். சினேகன் சுமார் அழகு, நிறம், படிப்பில் திறமையில் சுட்டி, பெற்றோர் ஆதரவுடன் பிரச்சனை இல்லா சூழலில் படிப்பு வளர்ப்பு. ஆனால் அம்ருத் ஏழை ராஜி பாட்டியின் பேரன், பெற்றோரை இழந்தவன். அழகு என்றால் அவ்வளவு அழகு. சினேகன் போல் திறமை அதிக ஸ்மார்ட் உள்ளவன்.
குடிசைவாசி. பாட்டி இட்லி கடை நடத்தி அமிர்த்தை வளர்த்தாள். நண்பர்கள் இருவரும் ஆடாத ஆட்டமில்லை, ஓடாத ஓட்டமில்லை, ஏறாத மலைக்குன்றுகள் இல்லை. நட்பால் கொண்டாட்டம், பெற்றோர் ஆசிரியர் பாராட்டுகளால் கொண்டாட்டம். கிரிக்கெட், கபடி, பேச்சு, என்எஸ்எஸ், என்சிசி, ஸ்கவுட் என யாவற்றிலும் இருந்து கலந்து ஊரையே கலக்கியவர்கள். ஆனால் வறுமைக்கு நோய்வாய்ப்பட்ட சில சமயங்களிலும் அமிர்த் சிநேகன் குடும்ப உதவியை ஏற்கவில்லை. கல்லூரியில் பெற்ற ஸ்காலர்ஷிப்புக்கு மேல் சில உதவிகள் மட்டும் ஏற்றுக்கொண்டான் அமிர்த். சிநேகன் தங்கை லட்சியாவையும் படிப்பு முடித்து உத்தியோகம் சேர்ந்த போதும் மணம் முடிக்க சம்மதிக்கவில்லை. லட்சியாவை தங்கை என்ற எண்ணத்துடன் பார்த்து வாழ்ந்தேன் என்று அமிர்த் கூறிவிட்டான். நண்பர்கள் படிப்பு முடிந்ததும் பெரியண்ணன் கோவில் வேலை சேர்ந்தனர். இவர்களது திறமை, அமிர்த் ஸ்மார்ட் செயல்பாடுகள் முதலாளி பெரியசாமியை கவர முக்கிய வேலைகள், பொறுப்பு, இன்கிரிமெண்ட் கிடைத்தன. ஒருமுறை சாலை பணி ஒரு குன்றில் நடந்தது. சிநேகன் அமிர்த் மேற்பார்வையில் இது நடந்தது. எர்த்துமோரை இப்படி அப்படி திருப்பி செய்ய அமிர்த் இங்கும் இங்கும் மாறி மாறி சென்று செல்ல திடீரென்று எர்த்துமவர் நிலை குலைந்து சரிய சிநேகன் கண்முன்னே அமிர்த் அடிபட்டு இறந்தான். சிநேகன் பழைய நிலைக்கு வர இருபது நாட்களுக்கு மேலாகிவிட்டது. ஏழ்மையில் கௌரவத்துடன் வாழ்ந்து முன்னேறிய அமிர்த் நினைவாக சிநேகன் தன்னால் முடிந்தவரை ஏழைகள் படிப்பு, அன்னதானம், அனாதை விடுதிகளுக்கு சில சமூக சேவைகள் செய்வார். விடுமுறை நாளில் வேறு தனியார் கம்பெனிகளுக்கு புளூ பிரிண்ட் ஆலோசனை தந்து சம்பாதித்து அதையும் சேவைகளுக்கு பயன்படுத்தினார். அமிர்த் சிநேகன் நட்பு அறிந்திருந்த முதலாளி பெரியசாமி சிநேகன் அமிர்த் இறப்புக்கு பிறகு தேடி அதே குன்றின் சாலை ப்ராஜெக்ட் பணியை சவாலாக எடுத்து நன்கு முடித்து தந்தார். இதனை கண்ட பெரியசாமி புதுமை திட்டங்கள், முக்கிய சூப்பர்வைசிங் இவற்றில் சிநேகன் ஈடுபட செய்து சம்பளம் பல மடங்கு உயர்த்தினார். இந்த சூழலில் மஞ்சுளாவின் அண்ணன் சிநேகன் திறமை பாராட்டி அதிக முதல் போட்டு மஞ்சு அண்ட் கோ கான்ட்ராக்ட் நிறுவனம் மஞ்சுளாவின் அண்ணன் அமைத்து தந்தார். பெரியசாமி வாழ்த்தி அனுப்பினார். இவர்களது அயராத உழைப்பு, லட்சியா சுரேஷ் ஜோடியின் இணைப்பு வளர்ச்சி அதிகமானது. இப்போதும் சிநேகன் மனதில் சேர்த்துக் கொண்டார். அமிர்த்தின் நீங்கா நினைவு, அவனது சுறுசுறுப்பு, ஆற்றல், அவனை நினைத்து செய்த சேவைகள், இவற்றால் வந்த உற்சாகம், புகழ், செல்வம் யாவும் இன்றைய நிலைக்கு காரணம் என்று அவற்றையும் அனுபவித்து செயல்களால் தொடர்ந்தார். எண்ணத்தால் வாழ்ந்தார். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் வருவாய் தேவைதான். ஆனால் வருவாய் ஓரளவு உள்ள போது, அதாவது மனதில் திருப்தி உள்ள போது, வருவாய்க்கு மேல் நட்பு, உறவு, வேற ஒரு சில நற்பண்புகள் மனதை ஈர்க்கின்றன. ஒரு சில சமயம் வந்து பலருக்கு இவற்றின் மேல் நாட்டம் அதிகமாகவும் இருப்பது உண்மைதான். அம்மாதிரி சமயங்களில் மனிதநேயமும் செயல்பாடுகளும் பெரிய அளவில் வளர்ந்து மனதில் யாருக்கும் சந்தோஷம் உண்டாக்குகிறது. இம்மாதிரி சூழ்நிலைகளை நாம் அனுபவித்து வருகிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு மனிதன் பிறருக்காக செய்யும் உதவிகள் அதிகமாகும். அது வந்து அனுபவித்து மகிழ்வாக செய்வார்கள். குறைவோ அதிகமோ அதை அனுபவித்து இது வந்து நம்ம வந்து பல விஷயங்களை இன்றைக்கு வாழ்க்கையில் கூட பார்க்கலாம். பணம் சம்பாதிப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அதில் வந்து சந்தேகமில்லை. ஆனால் அதை வந்து விருப்பத்துடன் குறைவாக இருந்தாலும் கொடுத்து மகிழ்பவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அதனால் வரும் புகழ் பற்றி கூட அவருக்கு கவலைப்படவில்லை. அது புகழ் வந்து அதுக்கு இயற்கையாகவே அதுக்கு வருகிறது. இதை இதை வந்து திருவள்ளுவர் ஒரு டானிக் மாதிரி சொல்றார். நீ நல்லது செஞ்சா உனக்கு புகழ் வரும், அந்த புகழுக்காக கூட நீ செய்யலாமே, நீ ஏன் நல்லதுதான் செய்ய அப்படிங்கிற மாதிரி சொல்றார். இதெல்லாம் நம்ம புரிந்து சிந்தனை செய்து செய்து பின்பற்றுவோம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு பொருளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கருத்தும் படங்களும் கற்பனையானவை. அவை கதை சொல்ல வேண்டியவை, யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதைக்கு உபயோகப்படுத்தப்படும் வலைத்தள படங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த மனங்கவர் முருகனால் மேலும் வாழ்வு வளம் பெற வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.